பார்க்கிறவன் கண்ணுக்கு வேணா பரிதாபமா இருக்குமே தவிர இலை உதிர்ந்தது மீண்டும் தளிர்வதற்குத்தான் அப்படிங்கிறது. அதை தான் என்ன சொல்றாங்க, ஏழரையில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி யோகமே. அப்ப தன்னுடைய 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல வரும்போது ஒரு பணத்தை நோக்கிய முயற்சி உங்கள்கிட்ட இருந்ததை விட ஏழரை சனி வந்ததுக்கு அப்புறம் தான் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. தீராத வழக்குகள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த ராகு பகவான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு சுபிட்சமா முடிச்சு கொடுக்கறதுல ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ என் குழந்தைக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், என் குழந்தையோட குழந்தைக்கு என் பேரம்பேத்தியினுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் எல்லாம் மூத்தவர்களுக்கு இது நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான பிறக்கும் போதே ஒரு ஏழரை சனி இருந்ததப்பா, திருமண வயதுல ஒரு ஏழரை சனி இருந்ததப்பா, இப்போ 3வது சுற்று எனக்கு சனி நடக்குது, நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா நல்லது பண்ணும்.
நேர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு 2025 நம்ம எல்லாருக்கும் தெரியும், குரு பெயர்ச்சி ஆகியிருக்கு, சனி பெயர்ச்சி ஆகியிருக்கு, அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சியாகி ஒரு ஸ்தானத்துல இருக்காங்க இல்லையா? இந்த ஒரு ஒரு பெயர்ச்சிக்கும் ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான சாதக பாதகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும், 3 பெயர்ச்சி ஆயிருக்கு, இந்த 3 பெயர்ச்சியும் சேர்ந்து நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்விகள் நம்ம நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு விடை அளிக்கிற மாதிரி இந்த எபிசோடு இருக்க போது, அதாவது இந்த 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகியிருக்கு, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ராசிக்கு என்ன பண்ண போகுது, அதாவது இப்போ மேஷ ராசினா மேஷ ராசிக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்,
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
எப்படி இருக்கீங்க சார்?
மிக்க நலம்.
நம்ம வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ஆமாம்
ஏன்னா வந்து எதையுமே நம்ம வந்து ஒரு லைன்ல சொல்லி முடிக்கிறது இல்லை, ரொம்ப ஆழமா 360 டிகிரி கோணத்துல ஒருவருடைய ராசியை வந்து அவ்வளோ அலசி ஆராய்ந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ எல்லாருக்கும் அந்த டவுட் இருக்குல்ல, இப்போ 4 கிரகங்கள் வந்து அந்த ஒரு ஒரு ஸ்தானத்துல இருக்காங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன பண்ண போறாங்க?
நிச்சயமா.
ஒரு லைன்ல எங்களுக்காக சொல்லுங்க. இப்போ முதல் ராசியான மேஷ ராசிக்கு இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க?
அந்த 4 கிரகங்கள் நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு பேர். ஜோதிடத்திலே ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா கிரகமே முக்கியம், 9 கிரகங்களும் முக்கியம். அதுல நம்ம அதிகமா நம்ம பார்க்கறது ரொம்ப நமக்கு என்ன மாதிரியான சாதக பாதகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கறது குரு பகவானை முத பார்ப்போம். ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடக்கணும்னா குரு எப்ப எனக்கு சாதகமா இருப்பார்.
சரி.
சனி பகவானை கொண்டு கொஞ்சம் பயப்படுவோம். எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து நம்மளுடைய பிரச்சனைகளை அவர் அதிகப்படுத்திடுவாரோ, எனக்கு பிரச்சனை இருக்கு, வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை தான் இல்லைன்னு இல்லை, அதே நேரத்தில் சனி பெயர்ச்சியாகி ஏதாவது அதிகப்படுத்திடுமா அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கும்.
ம்.
இவங்க 2 பேரை விட என்னதான் பண்ண போறாங்கன்னே தெரியாத கிரகம் ராகு கேது பகவான். இவங்க நல்லது பண்ண போறது மாதிரி தெரியும், கெடுதல்ல முடியும். கெடுதல் பண்ற மாதிரி இருக்கும், நல்லதுல முடியும். அப்ப இது வந்து சாயா கிரகங்கள். எல்லா கிரகமும் ஒரு குறிப்பிட்ட பாதையில சுற்றி வந்தா இது ரிவர்ஸ்ல வக்ரகதியில இருக்கக்கூடிய ஒரு நிழல் கிரகம் அப்படின்னு பேரு. அப்ப இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இவங்களுக்கு உரிய கிரகம் வந்து ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த ராசிநாதனை செவ்வாயை அம்சமாக பெற்ற மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த சனி பகவானுடைய அமைப்பு, அதாவது ராசிக்கு 12ல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், மீனத்துல இருக்கிறாருன்னு அமைப்பு.
ம்
இது எப்ப இருந்த திருக்கணிதப்படி அப்படின்னு சொன்னா 2025வது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மேஷ ராசிக்கு ஒரு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு.
ம்
அது ஒட்டு மொத்தமா ஏழரைன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. 2.5 வருஷம் விரயச்சனி, 2.5 வருஷம் ஜென்ம சனி, 2.5 வருஷம் பாதச்சனி.
சரி, பாதகம்.
அப்ப நம்ம இந்த 2025 பார்க்கும்போது இப்போ ஒரு மேல இருந்து நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 கிரகங்களும் நமக்கு இடமாற்றம் ஆயிருக்கு.
ம் ம்
அதுல மார்ச் 29ல நம்ம சனி பயிற்சியை சொல்றோம். மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சியை சொல்றோம். அதே மே 18ல ராகு கேது பகவானுடைய பயிற்சியை சொல்றோம்.
ராகு கேது பெயர்ச்சி.
அப்போ இவங்கெல்லாம் 4 பேர் ஒரு பொசிஷன் எடுத்துட்டாங்க. அப்ப இந்த குருவோட நகர்வுங்கிறது ஒரு வருஷத்துக்கு தான் இருக்க போகுது.
ம் ம்
அதுல சில அந்த இடையில மாதங்கள் வந்து அக்டோபர் 18ல இருந்து அந்த டிசம்பர் 5 வரை அவர் குரு பகவான் ஒரு அதிசார வக்ர அமைப்புகள்ல இருக்கிறார்.
ம்
இருந்தாலும் கூட ஒரு வருஷம் நம்ம குரு பயிற்சியை முழுமையா எடுத்துக்கிறோம். அப்ப 2025 மேல இருந்து அடுத்த 2026 மே மாசம் வரை நமக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, அவ்வளவு பார்த்தாலே போதும்.
கிடைக்கும்.
ஒட்டு மொத்தமா ஏழரை சனி நமக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கறத விட இப்ப இருக்க கிரக அமைப்பு என்ன செய்ய போகுது.
சரி.
அதுல மேஷத்துக்கு நான் ஒரே வரியில சொல்லுவேன், இது ஏழரை சனி அப்படின்னு சொல்றதை விட ஒரு இலையுதிர் காலம்னு சொல்லலாம்.
ஓ,
உங்களை அப்படி பார்க்குறவங்க கண்ணுக்கு எப்படி தெரியும், எல்லாமே பட்டு போச்சு, இலையெல்லாம் உதிர்ந்துருச்சு, ரொம்ப மரம் பட்ட மரமா நின்றுகிட்டு இருக்கு அப்படின்னு ஏதோ உங்களை பார்த்து ஒருத்தர் வந்து பரிதாபப்படுற நிலையில பார்க்கிறவன் கண்ணுக்கு வேணா பரிதாபமா இருக்குமே தவிர இலை உதிர்ந்தது மீண்டும் தளிர்வதற்குத்தான் அப்படிங்கிறது தெரியாது. அப்படி எந்த அளவுக்கு இவர்களுக்கு ஒரு மாற்றத்தை சனி பகவான் உண்டு பண்ண போறாருங்கிறது இவர்களுக்கே தெரியாது. ஏன்னு சொன்னா மேசராசிக்காரர்களுக்கு சனி 11ஆம் இடத்து பாதகாதிபதி அப்படின்னு பேர். அது வந்து சரராசி.
சரி. ம்
சரராசிக்கு 11 கூடைய பாதகாதிபதி 12ல மறைகிறார். இது ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு நுட்பமான அமைப்பு. கெடுதலை செய்யக்கூடிய அமைப்பு, கெட்டு போனா கெட்டிடும் ராஜயோகம் ஐயா அப்படின்னு சொல்றார். என்ன நல்ல உழைப்பீங்க, நல்ல வேலை பார்ப்பீங்க, ஹார்ட் ஒர்க் முத இருந்ததை விட இப்பதான் மேசராசிக்காரர்களை பத்தி எப்படின்னா தூண்டி விடணும், ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
அப்ப மேசராசிக்காரர்களை நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதை விட உங்களை முயற்சி எடுக்க வைக்கிறதுக்கு இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா எல்லா ஆயத்தங்களையும் உங்களுக்கு தயார்படுத்துவார்.
ம்
பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் ஊருக்கே புத்தி சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு புத்தி சொன்னா அந்த இடத்த விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குணம் இயற்கையிலே அவர்களுக்கு இருக்கும். அப்ப இந்த நேரத்துல சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா புத்தி புகட்டுவார்.
ம்
அதாவது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேரம், உங்களுடைய எல்லாத்துக்கான ஒரு மதிப்பு என்னங்கிறத இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு புரிய வைப்பார். அது ஆல்ரெடி மார்ச் 29க்கு அப்புறமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்பதான் நம்ம ஆளு என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கவனமாகி இனிமே நமக்கான வேலைகளை நம்ம பார்க்கணும், நமக்கான திட்டங்களை நம்ம வகுக்கணும், நமக்கான சக்கர வியூகம் என்ன, அதற்கு இந்த 4 கிரகம் என்ன பண்ணுதுன்னு அப்படி திரும்பி பார்க்கும்போது 12ல சனி, 3ல குரு, 11ல ராகு, 5ல கேது. இதுல என்ன சாதகமான ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னா, சனி ஒரு பக்கம் விரைய செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட வருமானத்துக்கான வழிவகைகளையும் செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னு சொன்னா உங்களுக்கு 11 கூடையுமே 12ல வந்து மறைகிறார். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 10 குடைய சனி, மேஷராசிக்கு 10ஆம் இடத்து தொழில் கிரகமான சனி தன் ஸ்தானத்திற்கு 3ல வந்து உட்கார்றார். அப்ப தன்னுடைய 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல வரும்போது ஒரு பணத்தை நோக்கிய முயற்சி உங்கள்கிட்ட முதல் இருந்ததை விட ஏழரை சனி வந்ததுக்கு அப்புறம் தான் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்ப இந்த நேரத்துல இந்த குரு என்ன பண்றார் அப்படிங்கிறது முக்கியம். சனீஸ்வரன் அப்படிங்கிறவரு குரு பகவானுடைய வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த குரு பகவான் சனிக்கு கேந்திரத்துல இருக்கிறார். சனி பகவான் நின்ற இடத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப அது 3ஆம் இடமா போயிருது. ராசிக்கு 3ஆம் இடம். அது ஜோதிட சாஸ்திரத்துல அது ஒரு மறைவு ஸ்தானமாச்சே. 3ஆம் இடத்துல போய் குரு மறைகிறது எப்படி நல்ல பலனா கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, அங்கேயும் ஒரு நுட்பம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 12 கூடையவன் ராசிக்கு 3க்கு போறது நல்லது.
சரி.
பொதுவாகவே ராசிக்கு 12ஆம் அதிபதி ராசிக்கு கேந்திரங்கள்ல போய் உட்காரக்கூடாது, 4 7 10 இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் விரைய செலவுகளை அதிகப்படுத்திடும். இப்ப ராசிக்கு 12 கூடையவன் ராசிக்கு 3க்கு போகும்போது பாக்கெட்ல காசு எடுத்து வைக்கிறதுக்கே நம்ம ஆளுங்க யோசிப்பாங்க, எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது, நம்ம கை காசை எதுக்கு தேவையில்லாம செலவு பண்ணணும், இப்போதைக்கு யாரு செலவு பண்றதுக்கு தகுதி இருக்குதோ அவங்க பண்ணட்டும், நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் இல்லைங்கிற காமிச்சு கொள்ளக்கூடிய மனநிலைக்கு இவர்கள் வந்து விடுவார்கள்.
ம்.
அப்போ அந்த இடத்துல குரு என்ன பண்ணுவார்னா, உங்களுக்காக சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற வழியை காட்டுவார். அப்படி காட்டும்போது அந்த குரு சில இடங்களையெல்லாம் பார்க்கிறார். மேஷ ராசிக்கு எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் பாருங்க. ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியம், அந்த இடத்த குரு ராசிக்கு 3ல இருந்து 7வது பார்வையா பார்ப்பார். அது தன்னுடைய சொந்த வீடு தனுசு அப்படின்னு சொல்றது. அப்ப தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகத்திற்கு அதீத பலம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ 9 குடையவன் 9ஆம் இடத்துலயே உங்களுக்கு பார்க்கறதுனால ஒரு ஆன்மீகத்தினுடைய ஒரு தேடலை நோக்கி நீங்க போவீங்க. மேஷ ராசியை யார் கைவிட்டாங்களோ விடலையோ, யார் கைவிட்டாலும் முருகன் இவர்களை கைவிட மாட்டார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தெய்வ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இவர்களுடைய 9ஆம் இடங்கிற பாக்கிய ஸ்தானத்திற்கு 7ல உட்கார்ந்து பார்க்கிறது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார்.
ம்.
அப்ப குருவினுடைய பலம் வாய்ந்த பார்வை அந்த 9வது பார்வை. ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு எங்கெல்லாம் லாபம் வரும், எந்த இடத்துல எல்லாம் செலவை குறைக்க முடியும், எந்த இடத்துல எல்லாம் ஆதாயத்தை பெருக்க முடியும், எந்த இடத்துல எல்லாம் தேவையில்லாம செலவு பண்ணீங்க, எந்த இடத்துல எல்லாம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நுட்பங்களையும் அந்த குரு வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். பெரிய மனுஷங்கிற பேரை எடுக்க வைப்பார்.
ம்.
பெரிய புகழை தேடி உங்களை ஓட விடுவார். இதெல்லாம் குரு உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி.
அதுக்கிடையில உங்களுக்கு இப்ப நம்ம ஆளுகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல மேஷ ராசியில ஒருத்தர் ஜனனம் எடுக்கிறாங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகையில பிறக்கிறாங்க. அஸ்வினியில பிறந்தவர்களுக்கு பிறக்கும் போதே கேது திசை, ஒரு 20 வயசு 25 வயசுக்குள்ள சுக்கிர திசை. பரணி நட்சத்திரத்துல பிறக்கும் போதே சுக்கிர திசை. சில பாதத்தை பொறுத்து உங்களுக்கு 4வது பாதத்துல பிறந்தா கொஞ்சம் காலங்களிலே சுக்கிரன் முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தா சூரியன் சந்திரன் தான் ஒரு மத்தியம வயதுல இருப்பாங்க.
ம்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சூரியன் சந்திரன் முடிஞ்சுட்டு செவ்வாய் ராகு அந்த மாதிரி தசை நடக்கும். அப்ப எப்படி வச்சு பார்த்தாலும் திருமண வயதுல ஒரு சிக்கல் இருக்கு மேஷராசிக்கு. நம்மால பார்க்குற பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு போயிடும், நம்ம பொண்ணுக்கு பார்க்குற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு போயிடும். இவங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த தடையை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த குரு அனுகூலம் பண்றார். எப்படி அனுகூலம் பண்றார் அப்படின்னா, ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அது முக்கியமான பாவம் இல்லையா?
ம்.
ஒரு பார்ட்னரை தேர்வு பண்றது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறது, பிடிச்ச இடத்துல அமைச்சுக்கிறது, இது வந்து ரொம்ப முக்கியம். அது ராசிக்கு 7ஆம் இடத்தை அந்த குரு 5வது பார்வையா பார்க்கறதுனால இதெல்லாம் கூட இந்த காலகட்டங்களில் கைவிடும் பண்ணிக்கணும். அப்போ குரு பாருங்க உங்களுக்கு எவ்வளவு சாதகம். உங்க ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பார்த்து விரயங்கள் இருந்தாலும் லாபம் வருவதற்கான வழியை காட்டுறாரு. 7ஆம் இடத்தை குரு பார்த்துறாரு, பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்துறாரு. இதெல்லாம் கூட கொஞ்சம் சாதகமா இருக்கு. இதுல ராகு பகவான் அடுத்ததா நம்ம இந்த ராசிக்கு சொல்றோம். அவரு 11ஆம் இடத்துல இருக்கிறார்.
ம்.
அப்ப இயற்கையிலே பாம்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களுக்கு 3, 6, 9, 11 சிறப்புன்னு ஜோதிட சாஸ்திரம் இதுலையும் புலிப்பாணி ஐயா சொல்றாங்க.
சரி.
அப்ப 11ல தன்னுடைய நண்பனான சனீஸ்வர பகவானுடைய வீட்டுல வந்து ராகு உட்கார்றாரு. ரொம்ப நாளா ஒரு பணச்சிக்கல்கள் இருக்கு, தீர்க்கவே முடியாத நில பிரச்சனை இருக்கு, மூத்த சகோதரர்களுக்கிடையே ஒரு வாக்குவாதங்கள் இருக்கு.
ம்.
எனக்கும் மூத்த சகோதரர் வழி வர்க்கங்கள், அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரொம்ப நாளா ஒரு சொத்து பரிவர்த்தனையை பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அல்லது சித்தப்பார் வீட்டுக்கும் பெரியப்பார் வீட்டுக்கும் நம்ம பங்காளிகள் வழி பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் தீர்வு பண்றதுக்கு இந்த ராகு துணை புரிவாரா 11ல இருக்கிற ராகு.
ம்.
அதே போல இந்த ராகுக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால இதெல்லாம் சுமூகமா முடியும். உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீராத வழக்குகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த ராகு பகவான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு சுபிட்சமா முடிச்சு கொடுக்கறதுல ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது மாதிரி புத்திரர்கள் வகையில ரொம்ப மனக்கசப்புக்கு ஆளாவாங்க. அப்ப அந்த இதுவரையும் சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு இருந்த அந்த குழந்தைகள் வந்து சொல் பேச்சு கேட்காத ஒரு நிலை, அல்லது குழந்தைகளுடைய சொல் பேச்சுக்கு நீங்க இணங்கி போக முடியாத ஒரு, அப்பா எனக்கு இதுதான் படிப்பேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் மாற்றத்தை பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த கல்லூரியில இடம் வாங்கி கொடுங்க, நான் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் படிக்க போறேன், எனக்கு வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுங்கன்னு கேட்கும்போது கொஞ்சம் நீங்க அவங்களுடைய முடிவுகளை எடுக்கிறதுல திணறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் அந்த 5ல இருக்கிற கேது மேஷ ராசிக்கு ஏற்படுத்துறார்.
ம்.
சரி, அப்ப அந்த கேது பகவானுடைய தாக்கத்தை நம்ம குறைக்கிறதுக்கு வழிபாடு முறைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம ராகு கேது பெயர்ச்சியிலேயே அதை பத்தி தனி வீடியோவா முழுமையா சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அந்த பெயர்ச்சி என்ன பண்ணும், உங்களுக்கு இதை எப்படி வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
சரி.
அதை கேது பகவானை மட்டும் இந்த மேஷராசிக்காரர்கள் பிரீத்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, சிறப்பானதாக இருக்கும்.
ம். ம். பிள்ளைகளை பத்தி சொன்னீங்க, அதே மாதிரி திருமண யோகத்தை பத்தியும் சொன்னீங்க. இப்போ வந்து இந்த வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன், அவங்களுக்கோட உலகம் அப்படிங்கிறது வந்து தனிமையான ஒரு உலகமா இருக்கும். வயசாக ஆக நம்மள யாரும் கவனிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய இந்த டைம் வந்து எப்படி இருக்கு?
அதாவது நீங்க பாருங்களேன், அதாவது இவங்க இப்ப சனி ஏழரை சனி நடக்குது.
இந்த வயதானவர்களுக்கு சுற்றுக்கள் அடிப்படையில் இது மூணாவது சுற்றா இருக்கும்.
சரி.
பிறக்கும் போதே ஒரு ஏழரை சனி இருந்ததப்பா, திருமண வயதுல ஒரு ஏழரை சனி இருந்ததப்பா, இப்போ மூணாவது சுற்று எனக்கு சனி நடக்குது, நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா நல்லது பண்ணும்.
ம். பண்ணு.
அதை தான் என்ன சொல்றாங்க, ஏழரையில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி யோகமே தரும்.
ம்.
நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம்.
கற்றுக் கொடுத்து.
அப்ப 12ல சனி இருந்து பாக்கியத்தை குரு பார்க்கும்போது வயதானவர்கள் தீர்த்த யாத்திரை போறது, காசி ராமேஸ்வரம் போறது, ஹரித்வார் கங்கை போறது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறது அப்படிங்கிற ஒரு ஆசைகள் எல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்படும்.
ம். ம். ஆ.
அதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்.
சரி.
என்ன ஒண்ணுன்னா 5ல கேது இருக்கிறதுனால புத்திரர்களோட குழந்தைகளோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இவர்களை தூண்டும்.
ம்.
என் குழந்தையோட நான் சேர்ந்து இருக்கணும், என் பையனோட சேர்ந்து இருக்கணும், என் பொண்ணோட சேர்ந்து இருக்கணுங்கிற அப்படிங்கிற எண்ணங்கள் தூண்டும்.
தூண்டும். ம்.
ஆனால் எப்பயுமே ஒரு நெருப்பு ராசியில சர்வ கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் போது அந்த குழந்தைகளோட சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கும்.
குறைவா இருக்கும்.
அப்போ அதுக்கான சூழ்நிலை போவோம், பிடிக்க ஒரு 2 நாள் இருப்போம், பிடிக்க முடியாத ஒரு மாதிரி நமக்கு ஒத்து வராத சூழ்நிலைகள் இருக்கலாம்.
ம்.
அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு போயிடலாம், உங்கள் உடல் அசௌகரியங்கள் ஏற்பட்டு போயிடலாம். அப்படிலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகளை விட்டு இந்த காலகட்டங்களில் தள்ளி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும்.
ம்.
அதே மாதிரி என்னுடைய சொத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாமே என் பிள்ளைக்குத்தான் அப்படின்னு உருகக்கூடிய அந்த மூத்தவர்கள் வந்து இந்த கேது பகவான் 5ல இருக்கிறதுனால சொத்து பரிவர்த்தனைகளை குழந்தைகள்கிட்ட கொடுக்கும்போது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தவிர்த்துட்டு அடுத்த பெயர்ச்சிக்கு பிறகு ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு, பொதுவாக ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷம் இருக்கும்.
ம். சரி. ம்.
அப்போ நமக்கு மே மாதம் 18ஆம் தேதி வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதுல இருந்து 1.5 வருஷ காலம் கழித்து நீங்கள் சொத்து பரிவர்த்தனைகளை முயற்சி பண்ணிக்கிறது, மாற்றி அமைச்சுக்கிறது, குழந்தைகள் மேலே கொடுக்கறது, இதெல்லாமே அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம். ம். சரி. ம். ம். சரி.
உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை வேணும், எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு குழந்தை வேணும், பையன் இருக்குது, 2 பொண்ணு இருக்குது, ஒரு பையன் பிறக்குமா அப்படின்ற ஆசை ஆர்வம் இதெல்லாம் இருந்தால் அந்த வேண்டுதல்களை வச்சுக்கிட்டா அந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு.
ம்.
என் குழந்தைக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், என் குழந்தையோட குழந்தைக்கு என் பேரம்பேத்தியினுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் எல்லாம் மூத்தவர்களுக்கு இது நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம்.
காலம். இப்போ கேதுன்னும் போது நமக்கு கொஞ்சம் இந்த பாதகமான சூழ்நிலையும் இருக்கு இல்லையா? இப்போ ஏற்கனவே பிரச்சனையில இருக்காங்க, ஏதாவது கடன் வாங்கியிருக்காங்க, அந்த கடன் அடையவே இல்லை, மேல மேல கடன் வாங்கியிருக்காங்க, இல்ல இது ஒரு சொத்து பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்துல இன்னும் அதிகப்படியா இருக்குமா இல்ல எப்படி இருக்கும்?
பொதுவாக கடன் மேஷராசிக்குன்னு சொன்னா 6ஆம் அதிபதி புதன், அவர் தான் கடனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த புதன் பகவானுடைய வீட்டுல போய் குரு உட்கார்றார். அப்ப உங்களுடைய எதிரி வீட்டுல போய் உங்க ராசி யோகாதிபதி உட்கார்றார்.
ம். ம். ம்.
அப்ப கடனை குறைச்சிருவீங்க. நீங்க கடனை குறைக்கிறதுக்கான எல்லா யுத்திகளையும் கையாளுவீங்க.
சரி.
எங்க இருக்க இருக்க கடன் கூடிக்கிட்டே தானே போகுது அப்படின்னு சொன்னா குரு இப்பதானே வந்து உட்கார்ந்து இருக்கிறார்.
ம். ம்.
கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ராசியில உட்கார்ந்து அவர் சில பாவகங்களை எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வரவுக்கான வழிகளை செஞ்சு கொடுத்து கடனை அடைப்பதற்கான சூழ்நிலைகளை குரு நிச்சயம் உருவாக்கி கொடுப்பார்.
நிச்சயமா. அதே மாதிரி ஆரோக்கியம் எப்படி இருக்கும் இந்த மேஷ ராசிக்கு?
ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக சனி 12ல இருந்தால் தூக்கத்தை கெடுத்துருவோம், நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது வரும், நேரத்துக்கு சாப்பிட முடியாது, வயிறு சார்ந்த உபாதைகளுக்கு மேஷராசிக்காரர்கள் அதிகம் ஆட்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
ம். ம்.
அதே மாதிரி தூக்க கெடுதியினால கண் போன்ற பிரச்சனைகள்ல வயதானவர்கள் அதிகப்படும் பாதிப்புகளுக்கு சந்திக்க வேண்டியது வரும். குறிப்பாக மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு அந்த மாதாந்திர பிரச்சனைகளால தொந்தரவுகளை சனி பகவான் உற்பத்தி பண்ணி கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு சனி இருக்கும் இடத்தை விட சனி பகவான் பார்க்கிற இடத்துல துன்பங்கள் அதிகம்னு சொல்றப்ப மேஷ ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தை 12ல இருக்கக்கூடிய சனி பகவான் 7வது பார்வையை 6ஆம் இடத்தை பார்த்துறாரு.
சரி.
அதுவும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்றா இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை என்னதான் குரு பார்த்தாலும் சனி பகவான் தனது 10வது பார்வையா அந்த பாக்கியஸ்தானத்தை தனுசு வீட்டை பார்த்துறாரு. அதே போல குடும்பம், போஜனம், வாக்கு இந்த இடத்த வந்து சனி 3வது பார்வையா பார்த்துறாரு.
ம் ம்
அப்போ உங்களுடைய அதீத உழைப்புனால நேரத்துக்கு சாப்பிடாம உங்க உடல்நிலையை நீங்களே கெடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி உருவாக்கி கொடுப்பார்.
ம்
அதனால சனி பகவான் எதையுமே தடைப்படுத்துற கிரகம், சாப்பாட்டையும் தடைப்படுத்துற கிரகமா இருக்கிறதுனால நேரத்துக்கு சாப்பிட்டு உறங்கினால் மேஷராசிக்கு நோயிலிருந்து விடுதலை பெறலாம்.
ம் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் இது இது பண்ணலாம்னு சொன்னீங்க சார். இப்போ வந்து இந்த பாதகமான சூழ்நிலையிலேருந்து நாங்கள் வந்து பாதுகாப்பாக கடக்கணும்னா ஒரு பரிகாரம் எங்களுக்காக சொல்லுங்க.
நிச்சயமா ஒரு தெய்வ கிரகம்னு சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் எந்த ராசிகள்ல சஞ்சாரம் பண்றாங்களோ அதற்குரிய ஆதிக தெய்வங்களை வழிபாடு பண்ணுனா பெரிய பாதகத்திலிருந்து வெளியில வரலாம்.
ம்
அந்த அடிப்படையில மேஷ ராசிக்கு 9 கூடைய பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இவர்களுடைய ராசிக்கு காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல பிரவேசிக்கிறார்.
ம் ம் சரி.
அதே போல சனி பகவான் இவர்களுக்கு நீர் ராசியில பிரவேசிக்கிறார். இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அப்ப இவங்க வீட்டுல இருக்கும்போது முருகருடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. காற்று ராசியிலே குரு இருக்கிறார். சரவணபவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்
முருகா போற்றி, சண்முகா போற்றி, கந்தா போற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். மந்திர அலைவரிசைகள் இவர்கள் வீட்டிலே இருந்து கொண்டே இருக்கணும்.
ம் சரி.
சாம்பிராணி தூபங்கள், அதுல வந்து வெண்கடுகு, கோரோசனை, குங்குளியம், மருதாணி விதை இதெல்லாம் கலந்து சாம்பிராணி தூபங்கள் அதிகமாக வீட்டிலே இந்த மேஷராசிக்காரர்கள் ஒரு ஏற்படுத்தி அந்த நறுமணத்தால் தெய்வத்தை ஈர்த்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
தெய்வம் உங்களை ஈர்த்து கொள்ளும். அடுத்து நீர் ராசியில சனி பகவான் இருக்கிறதுனால அது குருவோட வீட்டில் இருக்கிறதுனால வியாழக்கிழமை அன்னைக்கு பால், தேன் இதனால வேலுக்கு அபிஷேகம் செய்து வருவது, வேல் பூஜை செய்து வருவது, முருகனுடைய ஆலயத்திலே பால் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் செய்து வருவது மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம் நிச்சயமா இந்த 3 பயிற்சிகள் ஆகியிருக்கு. இந்த எதுலெல்லாம் நம்ம கவனமா இருக்கணுன்றதை நீங்க வந்து அழகா லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.